கடைசியாக இறா வாங்கிட்டோம். இறா தான் வாங்கினோம். அங்கே முந்நூறுரூவா, இங்கே இரநூத்தம்பது.
பேசணும்.
இன்னைக்கு நம்ம வந்து ப்ரான் கபாப் பண்ணி சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கபாப். ஆ.
நம்மளோட ஸ்ரீ மசாலா வச்சு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரை எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுவோம்.
சாப்பிடலாம். சாப்பிடலாம். சாப்பிடலாம்.
அழகாக சமைக்கிறோம், அளவாக சாப்பிட்றோம்.
அழகா சமைக்கிறோம், அழகா அழகா சாப்பிடுறோம், அழகா சாப்பிடுறோம்.
Prawn kebab.
Prawn kebab. Kebab.
Thank you. இப்போ ப்ரான் டிக்கா பண்ணுறதுக்கு ப்ரான் க்ளீன் எறாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம எப்படி நம்மளோட மசாலா வச்சு பண்ணுறோன்றது தான் இப்போ இங்கே செஞ்சு காமிக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்ரீ மசாலா நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இப்போது தினம் தினம் ஸ்ரீ மசாலா, டெய்லி ஸ்ரீ மசாலா. ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு ஒரு பொடி எல்லா குழம்பு ரெடி அப்படின்ற இதோட தான் நம்ம மசாலா அர அரை அரைச்சிருக்கோம். அதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து ப்ரான் திக்கா, எறா திக்கா பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோன்றது நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த ஸ்ரீ மசாலா வந்து ஹோம்மேட் மசாலா. இப்போ நம்ம பெரியவங்கெல்லாம் அரைச்சிருப்பாங்களே வீட்டில், அரைச்சி வச்சுருக்கோம். அதாவது இது எல்லாமே எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் அரைச்சி வச்சுருக்கோம். அது எப்படின்னா fish fry, prawn fry, prawn tikka, fish tikka, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, எறா குழம்பு, எறா தொக்கு, சிக்கன் தொக்கு, கருவாடு, சென்னாகுனி குழம்பு, நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரே ஒரு பொடி எல்லா குழம்பு ரெடின்ற மாதிரி தான் நம்ம வந்து இது ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது எறா வந்து எப்படி எறா திக்கா எப்படி பண்ணுறோன்றதை நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன ஆட் பண்ண போகிறோம்? தயிர்.
தயிர்.
ஆக்சுவலாக தயிர் சேர்க்கணும், எல்லாத்துக்குமே தயிர் சேர்ப்பாங்க.
இதுதான் பேஸ்.
இதுதான் பேஸு.
நல்லா கெட்டி தயிர்.
நல்லா கெட்டி தயிர். இது தயிர் வந்து நல்லா நைஸ் ஆகிற மாதிரி நம்ம பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி வரணும்.
இந்த மாதிரி நைஸாக வரணும். அப்போ தான் அந்த என்ன சொல்கிறது, தயிரில் தயிர் வந்து இல்லை அந்த மசாலா வந்து நல்லா ஆட் ஆகும். ஃப்ளேவர், அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும் நமக்கு. இப்போ தான் முக்கியமான விஷயம் நம்ம சேர்க்க போகிறோம்.
அப்புறம்
நம்ம மசாலா, நம்ம ஸ்ரீ மசாலா உள்ளே சேர்க்குறோம். இப்போ ஸ்ரீ மசாலா உள்ளே ஆட் பண்ணியிருக்கோம்.
பெப்பர்,
பெப்பர் பெப்பர் சேர்த்துக்கணும். ஏன் பெப்பர் சேர்த்துக்கணும்? ஏன் நீங்கள் வந்து அந்த மசாலா மட்டும் போதும்னு சொன்னீங்களே, ஏன் பெப்பர் பெப்பர் சேர்க்கணும்னு சொன்னால் அது வந்து ஃப்ளேவர், ஒரு ஃப்ளேவர், தனி ஃப்ளேவர் ஆட் பண்ணணும்.
சீரகம்,
சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம எறாவோட நீச்சி ஸ்மெல் போகிறதுக்கு, எறாவோட ஸ்மெல் போகிறதுக்கு அதை ஆட் ஆட் பண்ணுறோம். அடுத்தது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அவ்வளோதானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயத்தை சேர்க்கணும். இதில் என்ன முக்கியமான விஷயம்? உப்பு இல்லா பண்டம் குப்பையில் போகும்னு சொல்கிற மாதிரி நம்ம உப்பு கண்டிப்பாக அதில் ஆட் பண்ணணும். ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான தேவையான அளவு உப்பு.
ஆ இப்போ எலுமிச்சம்பழம், ஆஃப் எலுமிச்சம்பழம். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா நிறைய சேர்த்துக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம்
இப்போ அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, வெல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த பவுட்ரு விற்கும் இல்லையா,
அதெல்லாம் அதெல்லாம் நம்ம சேர்க்கலை, இது வந்து நேச்சுரல்.
கலரெல்லாம் நம்ம எதுவும் சேர்க்கல, அதுலேயே எவ்வளோ அழகாக கலர் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போது மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா நம்ம திக்கா பண்ணுறதுக்கு உண்டான வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம், capsicum, yellow capsicum, green capsicum, red capsicum போடலாம், எனக்கு அது கிடைக்கல, அதனால் நான் இந்த மூணு மட்டும் சும்மா கலருக்காக ஆ போடுங்க. ஆ இப்போ ப்ரான் போடுங்க. ஆக்சுவலாக அந்த ப்ரான் வந்து நம்ம காசிமேடில் வாங்கினது. காசிமேடில் வாங்கின அப்புறம் பெரிய பெரிய ப்ரானாக இருந்தது. என்ன பிளாக் பிளாக்காக இருக்கான்னு பார்க்குறீங்க, அதோட ஸ்கின் தான் அது. ஸ்கின் எடுத்து பார்த்தா வரல. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா கோட் ஆகணும், இந்த மசாலா நல்லா சேரணும்.
மசாலா,
கண்டிப்பாக சீரகம் சேர்க்கணும். ஏன்னா இது நீங்கள் என்ன தான் மசாலா போட்டிருந்தாலும் அதில் நம்ம ஆட் பண்ணும்போது சீரகம் சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து
மிளகா தூள்,
வேறு ஃப்ளேவர் வரும். வேறு ஃப்ளேவரில் அது நம்ம நல்லாயிருக்கும். அது வேணாமா ரெடி. இப்போது நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
இல்லைன்னா கசூரி மேத்தி.
அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி, கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது வந்து ஒன் ஹவர் இது ஊறட்டும். அப்படியே கொண்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு மூடி வச்சுருவோம்.
எங்கள் அப்பா இன்னைக்கு இது கபாப் பண்ண போகிறாரு. அதுக்கான அடுப்பெல்லாம் செட் பண்ணியாச்சு. இதுதான் எங்களோட ஸ்ரீ மசாலா. நான் என்னோட கடைசி பேர்லேருந்து ஆரம்பித்தது, நாங்களே ஆரம்பித்தது ஸ்ரீ மசாலா. பா அங்கே என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்கப்பா. ம்
கொஞ்சம் சருகு வேணும்,
ஆ சருகுனா?
அந்த இது பற்ற வைக்கிறதுக்கு சருகு வேணும்ல.
ஆ சருகுனா என்னது?
காஞ்ச இற காஞ்ச சருகு இது இது வச்சா நான் கொஞ்சம் நல்லா பிடிக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
ம் ம்
லெமன் கிராஸு வா ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஆ போகலாமே. நான் தான் பற்ற வைப்பேன்.
வா ஹலோ கார்த்திகன் தேவி, எங்கே போகிறீங்க? வாங்க.
வாங்க மேடம். என்னதுடா?
வாங்க சார், கைக்கு போய்க்கு.
ஆ ஆ
இப்போ வானத்தை காய்க்கு போய்க்காப்பா.
ம்
வானம் கருகி போயிருக்கான்ப்பா.
அம்மா
எங்கடா கருகி போயிருக்கு?
ஏய் நல்லா இருக்குப்பா. கிளவுட்ஸ் பா, மழை வர போகிற மாதிரி இருக்கு.
இல்ல
காற்றும் நல்லா அடிக்குது.
ப்ளீஸ் வாய் வைக்காத.
நம்மளுடைய இன்னைக்கு
ஆமாங்க
இந்த பார்பிக்யூ நைட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. மழையும் காற்றும் சேர்ந்து.
சேர்ந்து இப்போ மழை பெஞ்சதுன்னா எப்படி நம்ம பண்ணுறது?
ஸோ இது நம்மளுக்கு ஒரு சேலஞ்சிங்கானது தான். அடுப்பு எப்படி எரியும், நல்லா பாசிட்டிவாகவே திங்க் பண்ணி எரியும் செய்வோம், ஆரம்பிப்போம்.
ஆரம்பிக்கிறோம்.
ஆரம்பிக்கலாமாடா?
பண்ணாங்க உங்க ஃபோன்
பற்ற வைக்க தெரியல,
எனக்கு தெரியும்.
சரி சரி, பற்ற வைங்க.
ஆ காத்தடிக்குது. வச்சாச்சி.
ஏய் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க, நல்லபடியாக சாமி நல்லபடியாக ஆகணும் அப்படின்னு சொல்லி
நல்லபடி ஆகணும்.
நல்லபடியா
ஆகணும்.
மாடும்
வாழ கங்க ஆகும் ஆகும் ஆகும்.
இது முதல்ல அது கங்கு
கங்குனா
அது ஆ குத்துவாங்க, குத்துங்க வாங்க.
அப்ப நான் அதை வந்து குத்தி எடுவா. முதல்ல இதுல வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில போடணும்.
எது
இது சுடு தண்ணியில்
வாஷ் பண்ணீங்களா?
வாஷ் பண்ண, வாஷ் பண்ணியாச்சு. ம் போங்க, ரெடி பண்ணுங்க.
முதல்ல நப்பு என்கிட்ட வந்து மோதுது மேப்பு.
நெருப்பு உங்கிட்ட வந்து மோதுதா?
ஆமா
சரிப்பா, ஒன்றும் ஆகாது.
மேரினேட் பண்ணதை எடுத்து பார்க்கலாம்.
ம்
தத்தாய்
டன் டடாய்.
உப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்கு.
ம்
நம்ம வந்து இப்போ ஸ்கியூவர்
ஃபஸ்ட்டு ப்ரானு, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் ரெண்டு கேப்சிகம்.
ஒரு ஒரு பெரட்டு பெரட்டிக்க தண்ணி ஊற்றி. ம் கேப்சிகம்லாம் உள்ளே போட்ட மம்மி.
கேப்சிகம் எங்கப்பா?
பை பை கட்சி காட்டுனா.
வாங்க வாங்க வாங்க.
இல்ல அது கேட்டு
அம்மா
அதுதான் அடுப்பு.
கீழெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க.
ஆ வெரி குட் வெரி குட், அப்படிதான்.
ஆமா, நம்ம தான் ஆரம்பிக்கும் போது மட்டும் இந்த காத்து எங்க அந்த ஸ்டவ் அணைஞ்சிடுச்சா? பா
ஆ
அது கணையம் கணையம்
அணையுமா?
அணையாது, கணையம்.
கிளம்புமா? நெக்ஸ்ட்
இங்கே ஆமாம், அது பாருங்க, டைனோசர் மாதிரி இருக்கு பாருங்க.
எங்க எங்க
மேகம்
அப்பா நான் போயிட்டாங்க.
நெருப்பெரிதா?
ஆமா அங்க.
ஆமா திஷு. ம்
அங்க அங்க வாய்ப்பு லாரி வந்துட்டுக்கோ.
பாப்பா அம்மா கண்ணு குத்திட்டு போற.
எல்லாம் கொஞ்சம் மாட்டேன் கேப்ல தான். எப்படி
பாப்பா எல்லாம் கேப்சிகம் கம்மியாக
நாங்கள் நல்லா சூப்பராக எரிய வச்சிட்டோம் அடுப்பு.
மேலே சாயாத, மேலே சாயாத.
காற்று அடிக்குது பயங்கரமாக. இருந்தாலும் எப்படியோ நம் லக்கி டைம் அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு.
சார்கோல் எரிஞ்சதுன்னா நல்லா இருக்கும்.
ம்
காத்தடிக்கிற நேரத்துலையும் இது வந்து இது வச்சு பார்த்துக்கோங்க.
இருட்டாயிடுச்சு.
செவன் ஓ கிளாக்.
கேப்சிகம் எடுத்துட்டு வாங்க.
இந்த டைமில் நம்ம அடு நம்ம அடுப்பு எரியிறது ஒரு
ஆ கேப்சி கேப்சிகா எடுத்துட்டு வாங்க.
அப்பா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம எடுத்துட்டு
நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது.
சூப்பர், கங்கு அழகா வருது பாப்பா, சூப்பராக வருது. ஆ ரெடி,
வா
ம்
இதை எடுத்து வாங்க.
பேக் ஹோம். ஓகே
எடுத்துட்டு வரவா?
ம் எடுத்து வாங்க.
பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து தென்னை ஓலையெல்லாம் பறித்து போட்டு அப்படியே அடுப்பை எரிய வச்சுட்டாங்க. கங்கு பிடிச்சிருச்சு.
எங்க பிடிச்சது? அங்கிச்சு அப்பா போச்சு.
இரு இரு வழி வழி வழி. ஆ சரி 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 சரி.
நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க.
ஏய் எரி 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 எரி.
பேசு பேசு பேசு.
சூப்பர்.
ஐயா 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 ஐயா. பட்டாசு
ஏய், அந்த ஸ்பார்க்கிள் நம்ம அந்த பீச்சில் வர மாதிரி
ஆ
கார்னு கார்னு
இருக்கே,
அதான் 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 அதான்.
இது பண்ணுவாங்களே
கார்ன் வேக வைக்கும் போது வரும்ல அது மாதிரி.
அப்பா செடிக்கு.
ஆ பாப்பா போங்க, எடுத்து வாங்க போங்க.
ம் ஆ
ஏறு ஏறு மித்து, நீ இங்க வா, நீ வீடியோ இது புடி வா.
பாப்பா தெரியுதா?
தெரியுது தெரியுது. அதுக்கு முன்னாடிலாம் செம்மையா
ஆ
நான் தான் வச்சுப்பேன்.
தெரிஞ்சுது, லைட் இல்லாத அப்போ.
நீ தான் வச்சிருப்பியா?
அப்பா நான் இது பண்றேன்ப்பா.
அது வெடிக்கும், உள்ள இருந்து வெடிக்கும்.
தம்பி லைட்டு கம்.
லைட்டை போடுங்க. ஆனா கொஞ்சம் ஸ்மோக்கியா தான் இருக்கும்.
ஆமா, ஸ்மோக்கி டேஸ்ட்ல அதான் அதுக்கு பார்.
மம்மி நீ புடி, நீ புடி, எனக்கு பயமா இருக்கு.
கபாபா?
ஏய் அப்பா எங்க
ஏன்?
வீடியோ வீடியோ எடுங்க.
பாருங்கப்பா.
வீடியோ தானே எடுத்துட்டு தானே இருக்கீங்க.
ம்
இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு.
ஃபீட் ஃபீட் ஃபீட்
என்ன எடிட் பண்ணிக்கோங்க நல்லா.
தொடாதப்பா. அம்மா ஐ.
ஊத விடு, ஊத விடு, மேலே விடு.
ஏய்
எங்க இருக்கு இந்த கடை?
எந்த கடை?
இந்த கறி கடை.
மம்மி மின்னல் அடிக்குது மம்மி.
அடிக்கட்டும் அடிக்கட்டும்.
நம்ம fish பார்க்க போற இடத்துல ஒரு கோயில் இருக்குல்ல, பெரிய கோயில்.
ஆமா, உள்ளேயா இல்ல
ஆமா,
சிவன் சிவன் கோயில்,
வெளியே வரமாயா?
சிவன் கோவிலா?
சிவன் கோயில்,
பெருமாள் கோயில்.
ஆமா.
சிவன் கோயில்.
பிரியா வீட்டு பக்கத்துலையா?
ஆ.
ஆ முன்னாடி.
ஆ அங்க.